என் பேர் கே கலைக்குமார். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் செட்டிமேடு பாத்தூர் தான் சார் என் சொந்த ஊர். நான் மத்திய துணை இராணுவ படையில் இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரு மாதம் பணிபுரிந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் முப்பது விஆர்எஸ் சத்தீஸ்கர் ஸ்டேட் தந்தவாடா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஓய்வு பெற்றேன். வந்து ஆறு மாதம்தான் விதி என் வாழ்க்கையில் விளையாடிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் பன்னெண்டு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சு. அன்னைக்கு படுத்தவன் தான் ஏழு வருஷமாக படுத்த படுக்கையில் இருக்கேன். எனக்கு கிடைக்கிற பென்ஷன் பதினெட்டாயிரம் ரூபாய். என்னை பார்த்துக்கிறதுக்கு ஸ்டாஃபுக்கே கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து இருபது வரலாம் நான் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகும். எங்கள் அம்மா எனக்கு உசுறு கொடுத்தாங்க, நாட்டுக்காக உழைக்க சொன்னாங்க, நாட்டுக்காக உழைச்சிட்டேன். இது மறுஜென்மம் எடுத்திருக்கேன். என்னோட லட்சியம் ஃபுல்லாக ஏழைகளுக்கு சேவை செய்யணும், செய்வேன் நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு நான் பூமியில் கால் பதிக்கணும், என் கையால் எல்லா வேலையும் செய்வேன். அதுக்கு எனக்கு தேவை பணம். அந்த பணம் இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்கேன். அது கொடுத்து உதவி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதுவரையிலும் யார்கிட்டையுமே நிதி உதவி கேட்டதில்லை. முதல் முறையாக இப்போ பதிவு பண்ணுறேன்னா தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே.
நம்ம இருக்கிற இடம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கிற செட்டிமேடு அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் இது. சார் பேர் வந்து கலைக்குமார். இந்திய நாட்டினுடைய C R P F Central Reserve Police Force, அதில் ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஒரு மாதம் நம்ம நாட்டுக்காக சேவை செஞ்சுருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர், திரிபுரா, ஆந்திரா, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களுடைய சிஆர்பிஎஃப் ஃபோர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணியை முடிச்சுட்டு இங்கே வரும்போது அவருக்கு சின்னதாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுது அவருக்கு. ஸோ ஒரு கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக அவருடைய இடுப்புக்கு கீழே பெரிய அளவில் வந்து உணர்ச்சிகள் இல்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து மருத்துவ சிகிச்சைகளுக்கு வந்து அதிகமாக செலவாகுது, அதுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்ய முடியுமா அப்படிங்கிற இந்த கோரிக்கையை வந்து நண்பர் ரவிக்குமார் சார் தான் முதல் முதல்ல வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு பகிர்ந்திருந்தார். அதனுடைய நம்பகத்தன்மையோட அடிப்படையில் இன்னைக்கு சாருக்கு எங்கள் கற்பகவிருட்சம் அறக்கட்டளை மூலமாக ஒரு மாதத்திற்கு தேவையான இந்த அரிசி மளிகை பொருள்களும் அவருடைய மருத்துவ சிகிச்சைக்கு முதல் கட்டமாக எங்களால் முடிந்த ஒரு பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையும் கொடுத்துருக்குறோம். இந்த நன்கொடை கொடுத்தவர் வந்து ஆனந்த் கல்யாண், என்னுடைய நண்பர். அவர் பெங்களூர்ல இருக்கிறாரு. ஸோ அவர் மூலமாக தான் இந்த உதவியை இவருக்கு கொடுக்குறோம் நம்ம.
கலைக்குமார் சார் அவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு உண்டான மளிகை பொருட்களும் அவருடைய மருத்துவ செலவிற்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமாகவும் அளித்திருக்காங்க. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த தருணத்தில் உதவி செய்ததற்கு கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கற்பக விருட்சியம் அறக்கட்டளையிலிருந்து சத்யநாராயண சார் எனக்கு கால் பண்ணாங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் கண்டிப்பாக செய்வோங்க, உங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ரவிக்குமார் சாருக்கும் கற்பக விருட்சியத்துக்கும் சத்யநாராயண சாருக்கும் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சார், நான் கேரளா ஆயுர்வேதிக் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணவே எனக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். என்னால் போதிய வருமானம் இல்லை. நான் இப்போ ரெண்டு மாதத்தில் அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்தேன். இருக்குது மூமெண்ட் இருக்குது, உணர்ச்சிகள் இன்னும் நிறைய இருக்குது. நான் திரும்ப போனால் நான் ஜெயிக்கலாம், சாதிக்கலாம், நடக்கலாம். ஆனால் அதுக்கு போதுமான வருமானம் எனக்கு இல்லை. போராட முடியல சார். மொதல் முறையாக கையெடுத்து கும்பிட்டு எல்லாருக்கிட்ட உதவி கேட்குறேன். உதவி பண்ணுற உள்ளங்களே உதவி பண்ணுங்க. நாட்டுக்காக உழைச்ச இந்த இராணுவ வீரனை மீண்டும் நிற்க வைங்க. என்னால் முடிஞ்ச சாதனையை நான் செய்வேன். ஏழைகளை தேடி போய் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நன்கொடை வழங்கிய ஆனந்த் கல்யாண் அவர்களுக்கும் ரவிக்குமார் சார், சண்முகம் சார், இவங்களுக்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலியை பார்க்குற நன்கொடையாளர்கள், தன்னார்வலர்கள் சாரை தொடர்பு கொண்டு அவருடைய மருத்துவ சிகிச்சைக்கோ ஒரு வாழ்வாதாரத்திற்கோ ஏதாவது உதவி செய்யணும்னா நினச்சிங்கன்னா அவருடைய நம்பர் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். டைரெக்டாக நீங்கள் சார்கிட்ட பேசுங்க, பேசிட்டு உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். அனைவருக்கும் நன்றி.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.